navajothirlinga யாத்திரை. இது Chennai Yathra Tours and Travels நடத்தக்கூடிய நவ ஜோதிர்லிங்க சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரையானது சென்னையிலிருந்து ரயில் மற்றும் பேருந்து மூலமாக 09.03.2026 அன்று புறப்பட்டு 15 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த யாத்திரையில் நாம் பார்க்கக்கூடிய 9 ஜோதிர்லிங்கங்கள், மொத்தம் இருக்கக்கூடிய 12 ஜோதிர்லிங்கங்களில் 9 ஜோதிர்லிங்கங்களை ஒரு சேர தரிசனம் செய்து அருள் பெறக்கூடிய ஒரு சிறப்பு யாத்திரையாக இது அமைந்திருக்கிறது. முதலில் ஆந்திராவில் உள்ள அருள்மிகு மல்லிகார்ஜுனர் தரிசனம், ஸ்ரீசைலத்தில் இது இருக்கு, அவரை தரிசனம் பண்றோம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள பீமாசங்கர் என்ற இடத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம் தரிசனம் பண்றோம். திரியம்பகேஸ்வரர் என்ற இடத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு திரியம்பகேஸ்வரர் தரிசனம் ஜோதிர்லிங்கம் தரிசனம் பண்றோம். அடுத்ததா கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம் தரிசனம் பண்றோம். பர்லியில் இருக்கக்கூடிய அருள்மிகு பர்லி வைத்தியநாதர் ஜோதிர்லிங்கம் தரிசனம். அவுண்ட நாகநாத் என்ற இடத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு நாகநாதர் ஜோதிர்லிங்கம் தரிசனம். மத்திய பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நர்மதா நதிக்கரையில் அமைந்துள்ள ஓங்காரேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் தரிசனம். உஜ்ஜயினியில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு மகா காளீஸ்வரர் ஜோதிர்லிங்கம் தரிசனம்.
ஒன்பதாவதாக சோம்நாத்தில் இருக்கக்கூடிய சோமநாத ஈஸ்வரர் அவர்களை தரிசனம் பண்ணுறோம். இந்த சோம்நாத் தான் முதல் ஜோதிர்லிங்கமாக இருக்குது. இதையும் நம்ம தரிசனம் பண்ணுறோம்.
இந்த 9 ஜோதிர்லிங்கத்தையும் ஒரு சேர நாம் தரிசனம் பண்ணுறோம். சென்னையிலேருந்து ட்ரெயின் மூலம் ஹைதராபாத் போகிறோம். அங்கிருந்து பஸ் மூலமாக கிளம்பி போகிறோம். மறுபடியும் ட்ரெயின், மறுபடியும் பஸ், இது போல் மாறி மாறி நம்ம போக 3 ரயில் 2 பஸ் மூலமாக இந்த யாத்திரையை நம்ம சிறப்பாக நடத்திட்டு வரோம். இதில் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதுவரை பயன்பெற்றிருக்காங்க. ஏன்னா இந்த யாத்திரை எல்லாருமே நடத்த முடியாது. இதில் ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குது. அதனால் ஒரு சிறப்பாக ஏற்பாடு பண்ணால் மட்டும்தான் இந்த யாத்திரையை நடத்த முடியும்.
இந்த யாத்திரையுடைய பேக்கேஜ் என்னன்னு பார்த்தோம்னா, இதனுடைய பயண கட்டணம் 37,900 ரூபாய். மூன்றாம் வகுப்பு ஏசி ரயில், ஏசி பேருந்து, சுத்தமான ரூம் வசதி, தென்னிந்திய சைவ உணவு, மினரல் வாட்டர், தமிழ் கைடு வசதி, போட் மற்றும் உள்ளூர் சுற்றி பார்க்கும் வாகன வசதி ஆகியவை இந்த கட்டணத்தில் அடங்கும். இந்த navajothirlingam தரிசனம் தவிர ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமானுஜர் உயரமான ஒரு பெரிய சிலை, அந்த இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேச கோயில், அவங்கள தரிசனம் பண்ணுறோம். ஷீரடியில் சாய்பாபா அவர்களை தரிசனம் பண்ணுறோம். சோம்நாத்தில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய கீதா மந்திர், திரிவேணி சங்கமம், ராமர் கோயில், இது பழைய சோம்நாத ஈஸ்வரர் கோயில், இது போல் இருக்கக்கூடிய சோம்நாத்தில் இருக்கக்கூடிய இடங்களையும் பார்க்குறோம். கோலியா கடற்கரையில் கடல் உள்வாங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நிஷ்கலங் மகாதேவ், கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். குறிப்பிட்ட நேரத்தில் கடல் உள்வாங்கி அவரை தரிசனம் பண்ணி மறுபடியும் கடல் வந்து மூடிடும். இது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. இந்த கோயிலை தரிசனம் பண்ணுறோம். வரக்கூடிய வழியில் கொடியார் மாதா அவங்கள தரிசனம் பண்ணுறோம். அகமதாபாத்தில் அக்ஷர்தம் கோயிலை தரிசனம் பண்ணுறோம். சபர்மதி ஆசிரமம் அதையும் பார்க்குறோம். இது போல் இந்த navajothirlinga யாத்திரையில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அருகில் இருக்கக்கூடிய சில ஆன்மீக ஸ்தலங்களையும் மற்றும் பார்க்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடங்களையும் பார்க்குறோம். லோக்கல் மார்க்கெட் பர்ச்சேஸ் பண்ணுற அகமதாபாத்தில், அதன் பிறகு சென்னை வரோம். இதுதான் இந்த யாத்திரையில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம். இந்த யாத்திரையில் கலந்துக்கக்கூடிய ஆன்மீக பக்தர்கள் சரியான நேரத்தில், அதாவது ட்ரெயின் வந்து 2-3 ட்ரெயின் புக் பண்ணோம். அதனால் வந்து 60 நாள் முன்னாடி நம்ம புக் பண்ணால் தான் வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கும். மற்ற யாத்திரை மாதிரி கிடையாது. இது வந்து 3 ட்ரெயின் புக் பண்ணோன்றதால நல்லா யோசனை பண்ணி சரியான நேரத்தில் நீங்கள் அணுகினால் மட்டுமே கன்ஃபார்ம் டிக்கெட்டோட நிம்மதியாக வர்றதுக்கு நம்ம ஏற்பாடு நம்ம பண்ண முடியும். எனவே இதில் கலந்து கொள்ள விரும்பும் ஆன்மீக பக்தர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை மற்றும் முகவரியை தொடர்பு கொண்டு உங்கள் டிக்கெட்டை முன்பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த யாத்திரையுடைய டூர் ப்ரோக்ராம், தினசரி எந்தெந்த இடம் போகிறோம், எங்கே தங்குறோம் என்ற ஒரு விபரமான ப்ரோக்ராமை நாம் இப்போ பார்க்கலாம்.
Navajothirlinga யாத்திரை பயணம் புறப்படும் நாள் மார்ச் 9 2026 முதல் 15 நாட்கள். பயண விவரம்: மார்ச் 9 2026 திங்கட்கிழமை எல்லாம் வல்ல அண்ணாமலையார் திருவருள் துணையுடன் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 4 மணி அளவில் ஹைதராபாத் புறப்படுதல். மார்ச் 10 2026 செவ்வாய்க்கிழமை காலை ஹைதராபாத் ரயில் நிலையம் வந்தடைதல். ரயில் நிலையத்தில் சற்று ஓய்வுக்கு பின்னர் ஸ்ரீசைலம் நோக்கி புறப்படுதல். மாலை ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் தரிசனம் செய்தல். இரவு ஸ்ரீசைலத்தில் தங்குதல். மார்ச் 11 2026 புதன்கிழமை காலை உணவுக்கு பின்னர் ஸ்ரீசைலத்தில் இருந்து புறப்பட்டு வரும் வழியில் உலக புகழ் பெற்ற ஸ்ரீ ராமானுஜர் திருவுருவ சிலை தரிசனம் செய்தல். அங்கு அமைந்துள்ள 108 திவ்ய தேச பெருமாள் திருக்கோவிலை தரிசனம் செய்தல். இரவு ரயில் மூலம் பூனே புறப்படுதல். மார்ச் 12 2026 வியாழக்கிழமை காலை பூனே ரயில் நிலையம் சென்றடைதல். காலை உணவுக்கு பின்னர் புனேவில் இருந்து புறப்பட்டு பீமா சங்கர் ஜோதிலிங்கம் தரிசனம் செய்தல். இரவு பீமா சங்கரில் தங்குதல். மார்ச் 13 2026 வெள்ளிக்கிழமை காலை உணவுக்கு பின்னர் நாசிக்கில் அமைந்துள்ள திரியம்பகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் தரிசனம் செய்தல். இரவு சீரடியில் தங்குதல். மார்ச் 14 2026 சனிக்கிழமை அதிகாலை சீரடி சாய்பாபா தரிசனம் செய்தல். காலை உணவுக்கு பின்னர் கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம் தரிசனம் செய்தல். போகும் வழியில் எல்லோரா குகை கோயில்களை சுற்றி பார்த்தல். இரவு பள்ளியில் தங்குதல். மார்ச் 15 2026 ஞாயிற்றுக்கிழமை காலை உணவுக்கு பின்னர் பள்ளி வைத்திய நாத் ஜோதிர்லிங்கம் தரிசனம் செய்தல். தரிசனம் முடித்து அவுண்டா நகரை சென்றடைதல். அவுண்டா நாக நாத் ஜோதிர்லிங்கம் தரிசனம் செய்தல். இரவு மத்திய பிரதேஷ் மாநிலம் இந்தூர் புறப்படுதல்.
மார்ச் 16 2026 திங்கட்கிழமை காலை ஓம் காரேஸ்வர் சென்றடைதல். நர்மதா நதியில் புனித நீராடுதல். படகு மூலம் சென்று ஓம் காரேஸ்வர் ஜோதிர்லிங்கம் தரிசனம் செய்தல். மதிய உணவுக்குப் பின்னர் உஜ்ஜயினி சென்றடைதல். இரவு உஜ்ஜயினியில் தங்குதல். மார்ச் 17 2026 செவ்வாய்க்கிழமை அதிகாலை உஜ்ஜயினி மகா காலேஸ்வரர் தரிசனம் செய்தல். காலை உணவுக்குப் பின்னர் ஆட்டோ மூலம் சென்று கால பைரவர், மகாகாளி மற்றும் உஜ்ஜயினியில் அமைந்துள்ள முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்களை தரிசனம் செய்தல். இரவு ரயில் மூலமாக அகமதாபாத் புறப்படுதல். மார்ச் 18 2026 புதன்கிழமை காலை அகமதாபாத் சென்றடைதல். காலை உணவுக்குப் பின்னர் சோம்நாத் புறப்படுதல். மாலை 12 ஜோதிர் லிங்கங்களில் முதல் ஜோதிர் லிங்கமான சோமநாதீஸ்வரர் தரிசனம் செய்தல், இரவு சோம்நாத்தில் தங்குதல். மார்ச் 19 2026 வியாழக்கிழமை காலை உணவுக்கு பின்னர் சோம்நாத்தில் அமைந்துள்ள பழைய சோம்நாத் திருக்கோவில், கீதா மந்திர், சூரியன் கோயில், திரிவேணி சங்கமம், ராமர் கோவில் உள்ளிட்ட இடங்களை தரிசனம் செய்தல். மதிய உணவிற்கு பின்னர் நிஷ்கலன் மகாதேவ் திருக்கோவிலை நோக்கி புறப்படுதல். இரவு பாவ் நகரில் தங்குதல். மார்ச் 20 2026 வெள்ளிக்கிழமை அதிகாலை கோலியா கடற்கரை சென்றடைதல். கடல் உள்வாங்கும் நேரத்திற்கு ஏற்ப நம் பயணத்தை திட்டமிட்டு கடலுக்கு நடுவே அமைந்துள்ள பஞ்ச பாண்டவர்களால் பூஜிக்கப்பட்ட 5 சிவலிங்கங்களை தரிசனம் செய்தல். மதிய உணவிற்கு பின்னர் அகமதாபாத் நோக்கி புறப்படுதல். இரவு அகமதாபாத்தில் தங்குதல். மார்ச் 21 2026 சனிக்கிழமை காலை உணவுக்கு பின்னர் அகமதாபாத்தில் அமைந்துள்ள மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் செய்தல். மதிய உணவுக்கு பின்னர் அகமதாபாத்தில் அமைந்துள்ள அக்ஷர்தாம் திருக்கோவில் மற்றும் காந்தி வாழ்ந்த சபர்மதி ஆசிரமம் சுற்றி பார்த்தல். இரவு ரயில் மூலமாக சென்னை புறப்படுதல். மார்ச் 22 2026 ஞாயிற்றுக்கிழமை ரயில் பயணம். மார்ச் 23 2026 திங்கட்கிழமை அதிகாலை நலமுடன் சென்னை ரயில் நிலையம் வந்தடைதல்.
Chennai Yathra Tours and Travels 30க்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், nava jothirlingam, குலுமணாலி மற்றும் 30க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
14 வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம், உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.